ஒரு சிறந்த இசையமைப்பாளர், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இசையமைப்பாளர் aniruth அவர்களை வந்து சொல்லலாம். சமீபத்தில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. அதாவது aniruth இப்போ இருக்கிறதுக்கு காரணம், முழுக்க முழுக்க காரணம் dhanush மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனிருத்துக்கு திறமை இருக்குது, அவரை வச்சு பண்ணலாம்னு சொன்னதே dhanush தான். அவர் சினிமா துறையில் வர்றதுக்கு முழுக்க முழுக்க காரணம் dhanush தான். aniruth அவங்க அப்பா அம்மா அனிருத்தை அமெரிக்காவில் படிக்க வைக்கணும்னு சொல்லக்குள்ள, இல்லை அவனுக்கு திறமை இருக்குது, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி கீபோர்டு வாங்கி கொடுத்ததுலேருந்து 3 படத்தில் பண்ண வச்சது எல்லாமே dhanush தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ aniruth அவர்களுமே வந்து இதை ஒத்துப்பார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Because ஏற்கனவே வந்து அவர் சொன்ன ஒரு விஷயந்தான். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.